போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னொருளாலும் சாந்தரிக்கப் பெருமான் பன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருடைய வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் தெங்கையில சாலையிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள் திருமலை முற்றோதல் தாண்டக விண்ணப்பம் அன்னம்பாதிப்பு ஆகியவற்றிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் இன்று கன்னியாகுமரி கடலணை வழிபாட்டு நிகழ்வில் மாடில் கலந்து கொள்கின்றோம் வாய்ப்பாளர்கள் நேரடியாகவும் நேரடியிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம் காவாய் கணக்கத்திலேயே போற்றி கையில மலையானே போற்றி போற்றி தங்கடனடி ஏனையும் தாங்குதல் எண்கடன் பணி செய்து கிடப்பதே திருச்சிற்றம்பலம் இரண்டு கைகளை நூற்றிக்கு மேல் குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம் உள்ளங்கை இயக்கங்கள் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம் உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம் சிற்றம்